இந்த படம் you are next அப்படின்ற படம் வந்து எனக்கு ஆதில்ன்றவர் எனக்கு மலேசியாவில் இருந்து, மலேசியா ஃப்ரெண்டு, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க மலேசியாவில். அதில் இவரும் ஒருத்தர். அவர் வந்து ஒரு டைரக்டர் கூப்பிட்டு வந்தார், ஷாரிஃப் ஷரீஃப் வந்து ஒரு கதை சொன்னார். ரொம்ப யூத்ஃபுல்லாக இருந்தது. ஒரு வித்தியாசமான ஒரு ஹாரர் ஃபிலிமு. அது என்னோடய கேரக்டரும் எனக்கு ரொம்ப பிடிச்சிது. அதனால தான் நடிக்க ஒத்துக்கிட்டேன். அந்த படத்தின் பூஜை இன்னைக்கு you are next. ரொம்ப ஃபஸ்ட் டைம் பண்ணுறாரு. பட்டு ஷார்ட் வாய்ஸ் கதை சொன்னார். அவருக்கு தெரிஞ்ச வகையில் ரொம்ப வித்தியாசமான ஒரு கதை, யூத்ஃபுல்லான ஒரு கதை. நிறைய யூத்துங்களாக இருக்கப்பா, என்ன எதுக்குப்பா போடுறேன்னா, இல்லை உங்களை யூத்தாக மாற்றி காமிக்கிறேன் அப்படிங்கிறாரு. தெரியல, அது எங்கே அங்கே போனால் தான் தெரியும் எந்த அளவுக்கு மாற்ற போகிறாரு அப்படின்னு. Anyway, it's an interesting subject. அதனால தான் நான் ஒத்துக்கிட்டேன். அந்த படத்தினுடைய பூஜை இன்றைக்கி. இவர் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய பேரன். அவர் எல்லாரும் பெரியவங்கெல்லாம் இருந்து ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க. எல்லா ப்ரொடியூசர் வந்து ஃப்ரம் பெங்களூர். எல்லாம் ஒரு ஒரு கூட்டாக ஒரு ஃபேமிலியாக இருந்து அதான் ஒரு கூட்டாக இருந்து பண்ணுறாங்க. இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்று உங்களை போல் நானும் சாமியை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த படம் you are next next என்ற படமுடன் நான் அடுத்த விரைவில் அன்பானவள் அழகானவள் நெக்ஸ்ட் படத்தை நான் எடுக்க இருக்கிறேன். அவரும் நான் தான் ப்ரொடியூசர். அவர் 100 படம் எடுப்பார், 100 ஆண்டு வாழ்வார், 100 கோடி சம்பாதிப்பார். அவருடைய பிறந்த நாள் விழாவு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு முருகன் அருளால் இந்த படம் வெற்றி நடைபோடும். 100 ஆண்டு விழாவுக்கு நீங்களெல்லாம் அனைவரும் வருக வருக என்று அட்வான்ஸாக அன்புடன் அழைக்கிறேன். நன்றி, வணக்கம். KSR என்றாலே 3 எழுத்து. அந்த KS Ravikumar என்று வந்தாலே வெற்றி என்ற 3 எழுத்தை நிச்சயம் பெற்றுத் தருவார். அடுத்து அன்பானவள் அழகானவள் படத்திற்கு KSR அவர்களை இப்பொழுது அட்வான்ஸாக டைரக்ட் செய்து தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பொறுத்த வரைக்கும் சத்தியமாக சொல்லணுன்னா ஒரு மிஸ்ட்ரியாகவே இருக்குது எனக்கு. ஏன்னா ரொம்ப லாஸ்ட் மூமெண்ட்டில் தான் திடீர் திடீர்னு ஒரு கதையை சொல்லி ஓகே பண்ணாங்க. ஸோ நியூ டீம்னு தெரிஞ்சிச்சு அண்ட் காஸ்டிங் நல்லாயிருக்கு. ஸோ கதை ஆப்வியஸ்லி it's a horror மிஸ்ட்ரிங்கும்போது எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ இந்த ஜானரில் எந்த மாதிரி நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் மீட்டப் பண்ணும் இந்த படம் அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. ஸோ எல்லாருமே விஷ் பண்ணுங்கள். Thank you.
எம்பெருமான் திருவள்ளுவரின் பாதம் பணிந்து இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் காலை வணக்கம். வலையொலி நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. உங்கள் எல்லாரையும் ஒன்றா பார்க்கும்பொழுது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. சார் கிளம்பிட்டாங்க. நிறைய விஷயங்கள் பேசணும்னு நினச்சேன், பேச முடியல. இந்த படத்தை பற்றி நான் எதுவுமே சொல்ல போகிறதில்ல, you are next மூவியை பற்றி. ஏன்னா படம் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் பார்த்து நிறைய விஷயங்கள் படத்தை பற்றி பேசுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. டைரக்டர் ஷெரீஃப் அவர்களுக்கும் எனக்கும் நட்பு பார்த்திங்கன்னா 7 வருட கால நட்பு. அதாவது தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதான் மெய் வருத்த கூலி தரும் அப்படிங்கிற மாதிரி முயற்சியின் பலனாக தான் இந்த படம் உங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு நான் நம்புகிறேன். எங்களுடைய ப்ரொடியூசர்ஸுமே வந்து மொய்தீன் அவர்கள், மொய்தீன் காதர் அவர்கள் மற்றும் மணி சார் அவர்கள் 2 பேருமே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சூப்பரான ப்ரொடியூசர்ஸ். அதே மாதிரி எங்கள் டேரக்டரும் நல்ல டேரக்டர், நல்ல டீம். ஆக்சுவலி இங்கே வந்திருக்கக்கூடிய என்னுடைய சக நடிகர் நடிகைகளுக்கும் இங்கே வந்து பார்த்ததுல ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு கொடுத்துட்டே இருங்க. படம் வெளி வந்து நிறைய நாள் ஓடும், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அப்போவும் உங்களுடைய எல்லாருடைய சப்போர்ட்டுமே எங்களுக்கு வேணும். நன்றி.
அல்ஹம்துலில்லாஹ், எல்லாருக்கும் வணக்கம். நான் யாருன்னு தெரியுதா? ஆமாம், நான் தான் ஜெயிலர் தன்ராஜ் பேசுகிறேன். இந்த மாதிரி ஷரீஃப் சொல்லியிருந்தார் போல், இது மாதிரி ஒரு கதை புதுசாக. சரி, இப்போ 4-5 படம் பண்ணிருக்கிறேன். சரி, இது கதை சொன்னார், அவர் பிரதர் தான் அவர் நம்மளுக்கு. சரி, கதை ரொம்ப நல்லா இருந்தது, சரி பார்த்து ஓகே பண்ணலான்னு. வாழ்த்துக்கள் அவர் ஷரீஃப். இவர் நம்ம ஏரியா தான் போல். சரி, ரொம்ப வருஷமாக தெரியும். சரி, கதை நல்லா இருக்குது, சரி பார்த்து பண்ணலான்னு எல்லோரும் ப்ரே பண்ணுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். Thank you, thank you.
Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டைட்டிலே வந்து எனக்கு பயங்கர சர்ப்ரைஸ் கொடுத்தது. அப்புறம் ஷெரீஃப் டைரக்டர் வந்து நாங்கள் பழைய காலத்து நண்பர்கள். இதில் வந்து சாங்ஸ் கோரியோக்காக ஒரு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ண போகிறோம். Thanks. இந்த ஒரு சூப்பரான டீமில் நானும் இருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thanks to Moideen, thank you, thanks. உங்கள் சப்போர்ட் இருந்துச்சுன்னா நிறைய நம்ம ஒவ்வொரு பாட்டுக்கும் ஒவ்வொரு ரீல்ஸுக்குமே ஒவ்வொரு மக்களில் வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறீங்க. அது மாதிரி இந்த படத்துலையும் ஒரு சூப்பரான சாங்கோடு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you, thanks எல்லாம்.
படத்துக்கு 100வது நாள் கூட நீங்கள் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். அது வரைக்கும் எங்கள் கூட சப்போர்ட்டாக இருக்கணும். ஃபர்ஸ்ட் thank you மணியண்ணா, அவருக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா அவரால் தான் நான் இந்த படத்துக்குள்ளே வந்தேன். ஆக்சுவலாக நான் வந்ததே ஒரு சின்ன ஒரு போர்ஷனுக்காக தான் வந்தேன். இப்போது அதை மாற்றி ஒரு இந்த படம் ஃபுல்லாக த்ரோட்டாக பண்ண போகிறேன். Thank you மணியண்ணா. அப்புறம் என்னோடய ப்ரொடியூசர்ஸ் மணியண்ணா, மோதிண்ணா, ரெண்டு பேருக்குமே ரொம்ப thanks. அப்புறம் ஷெரீஃப் ப்ரோ, என்னை நம்பி இந்த கேரக்டர் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி ப்ரோ. அப்புறம் என்னோடய கோ ஆர்டிஸ்ட் ஆக்சுவலாக KSR வருவாங்க நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ அவர் வந்ததே எங்களோட பெரிய ஒரு பலமாக இருக்குது. ஸோ Rachitha ma'am, Divya ma'am, அவங்க Dinesh bro, Akshat bro, KP Vinod அண்ணா, இன்னும் நிறைய காஸ்ட் அண்ட் க்ரூஸ் இருக்காங்க. எல்லாருக்குமே வந்து நம்ம சேர்ந்து எல்லாம் ஒன்றா ஜாலியாக ஒரு ஹாரர் ஃபிலிம் நீங்கள் எல்லாருமே என்ஜாய் பண்ணுற மாதிரியான ஒரு படமாக இருக்கும். தேட்டரில் பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you so much for this opportunity. Sharif bro.